Madurai Azhagar கோயிலில் ஆடி திருவிழாவில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் தேரை வடம் பிடித்து இழுத்து சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். இது பற்றிய கூடுதல் விவரங்களுடன் இணைகிறார் செய்தியாளர் ராஜா. ராஜா, கூடுதல் விவரங்களை பதிவு செய்யுங்க.
மதுரை மாவட்டம் அருள்மிகு கள்ளழகர் திருக்கோவிலில் ஆடி பெரும் திருவிழாவானது கடந்த பதிமூணாம் தேதி கோவிலில் உள்ள தங்க கொடிமரத்தில் கொடியேற்றத்துடன் துவங்கியது. அதனைத் தொடர்ந்து சுந்தரராஜ பெருமாள், கருடன், அன்னம், தங்க குதிரை உள்ளிட்ட பல்வேறு வாகனங்களில் தினந்தோறும் காலை மற்றும் மாலை வேளையில் கோவில் வளாகத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தார். விழாவின் முக்கிய நிகழ்வான ஒன்பதாம் நாள் இன்று ஆடி பௌர்ணமி தினமான இன்று சுந்தரராஜ பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவியருடன் காலை ஐந்து முப்பது மணி அளவில் அறுபது அடி உயரம் கொண்ட திருத்தேரில் எழுந்தருளினார். இதனைத் தொடர்ந்து பல்லாயிரக்கணக்கான பக்தர்களின் கோவிந்தா கோஷம் முழங்க தேரோட்டமானது தற்போது நடைபெற்று வருகிறது. இந்த நிகழ்ச்சியில் தென் மாவட்டங்களைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுத்து வருகின்றனர். நூத்தி எட்டு வைணவ திருத்தலங்களில் மிக முக்கிய தலமாக விளங்கக்கூடிய இந்த அழகர் மலையில் ஆண்டுதோறும் சித்திரை மாதம் சித்ரா பௌர்ணமி அன்று வைகை ஆற்றில் கள்ளழகரை எழுந்தருளும் நிகழ்ச்சியை தொடர்ந்து ஆடி மாதத்தில் நடைபெறக்கூடிய இந்த பிரம்மோற்சவ திருவிழா என்பது மிக முக்கியமான திருவிழாவாகவும் கருதப்படுகிறது. இதில் ஒன்பதாம் நாளான இன்று தேரோட்டம் வெகு விமர்சையாக தற்போது நான்கு ரத வீதிகளில் நடைபெற்று வருகிறது. சுந்தரவல்லி தாயார் யானை முன்னே செல்ல இளைஞர்களின் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டத்துடன் இந்த தேரோட்டமானது தற்போது நடைபெற்று வருகிறது. பக்தர்களின் பாதுகாப்பிற்காக மதுரை மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அரவிந்தன் தலைமையில் ஐநூறுக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டு உள்ளனர்.
தகவல்களுக்கு நன்றி ராஜா கிருஷ்ணா.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.